சங்கீதம் இருபத்தைந்து ஐந்தாவது வசனம். ஒரு அழகான ஜெபமாகவும் தேவனிடம் ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வார்த்தைகளாகவும் உள்ளது. இதை விரிவாக புரிந்து கொள்ள முதலில் இந்த வசனத்தின் சூழலை பார்ப்போம். பின்னர் ஒவ்வொரு பகுதியையும் பிரித்து விளக்குவோம். சூழல். சங்கீதம் இருபத்தைந்து தாவீதால் எழுதப்பட்ட ஒரு புலம்பல் மற்றும் நம்பிக்கையின் பாடல் ஆகும். இந்த சங்கீதத்தில் தாவீது தனது பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பதோடு, தனது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பையும் தேவனுடைய வழிகளில் நடக்க உதவி கேட்கிறார். இது ஒரு தனிப்பட்ட ஜெபமாகவும் தேவனுடைய கிருபையை நம்பி காத்திருக்கும் மனநிலையை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளது. வசனத்தின் பிரிவு மற்றும் விளக்கம். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். இங்கு தாவீது தேவனிடம் இரண்டு வேண்டுகோள்களை முன்வைக்கிறார். என்னை நடத்தி, தாவீது தனது வாழ்க்கை பாதையில் தேவனுடைய வழிகாட்டுதலை விரும்புகிறார். நடத்துதல் என்பது ஒரு ஆட்டிடையன் தன் ஆடுகளை வழிநடத்துவது போல, தேவன் தன்னை பாதுகாப்பாகவும் சரியான பாதையிலும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதை குறிக்கிறது. என்னை போதித்தருளும், தேவனுடைய சத்தியத்தை, அதாவது அவருடைய வார்த்தையையும் உண்மையையும் புரிந்துகொள்ளவும் அதன்படி வாழவும் தாவீது கற்றுக்கொள்ள விரும்புகிறார். இது ஒரு ஆசிரியரிடம் மாணவன் கற்பது போன்ற உறவை வெளிப்படுத்துகிறது. உம்முடைய சத்தியம் என்பது தேவனுடைய வார்த்தையையும் அவருடைய சுபாவத்தில் உள்ள உண்மையையும் குறிக்கிறது. தாவீது மனித ஞானத்தையோ அல்லது உலகின் பொய்களையோ நம்பாமல் தேவனுடைய உண்மையை மட்டுமே தன் வழிகாட்டியாக கேட்கிறார். நீரே என் இரட்சிப்பின் தேவன். இது தாவீதின் நம்பிக்கையின் அடித்தளமாக உள்ளது. இரட்சிப்பு என்றால் பாவத்திலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைவது. தாவீது தன்னை விடுவிக்கும் ஆற்றல் தேவனிடம் மட்டுமே உள்ளது என்பதை உறுதியாக நம்புகிறார். நீரே என்ற வார்த்தை தேவன் ஒருவரே தனது இரட்சகர் என்பதை வலியுறுத்துகிறது. வேறு எந்த சக்தியையோ அல்லது மனிதரையோ அவர் நம்பவில்லை. உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். இது தாவீதின் பொறுமையையும் தேவன் மீதான தொடர்ச்சியான நம்பிக்கையையும் காட்டுகிறது. நாள் முழுதும் என்பது அவர் தேவனை ஒரு கணம் மட்டும் நம்பாமல் தொடர்ந்து அவரை நோக்கி பார்க்கிறார் என்பதை குறிக்கிறது. காத்திருக்கிறேன் என்ற வார்த்தை தேவனுடைய நேரத்தில் பதில் வரும் என்ற நம்பிக்கையுடன் பொறுமையாக இருப்பதை காட்டுகிறது. இது ஒரு செயலற்ற காத்திருப்பு அல்ல, மாறாக நம்பிக்கையுடன் கூடிய எதிர்பார்ப்பு. ஆழமான பொருள். இந்த வசனம் மூன்று முக்கிய கருத்துக்களை வலியுறுத்துகிறது. வழிகாட்டுதலுக்கான ஏக்கம், தேவனுடைய சத்தியத்தில் நடக்க வேண்டும் என்ற ஆசை, வாழ்க்கையில் தெளிவான திசையை தேடுவதை காட்டுகிறது. இரட்சிப்பின் நம்பிக்கை, தேவன் மட்டுமே தன்னை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை, அவருடைய சர்வவல்லமையையும் கிருபையையும் சுட்டிக்காட்டுகிறது. பொறுமையும் சரணாகதியும், தேவனுடைய நேரத்தை ஏற்றுக்கொண்டு அவரை முழுமையாக நம்புவது, ஒரு விசுவாசியின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. நடைமுறை பயன்பாடு. இன்றைய வாழ்க்கையில் இந்த வசனம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அமைகிறது. நாம் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மத்தியில் தேவனுடைய உண்மையை வேதாகமம் வழிகாட்டியாக கேட்பது. நம்முடைய சொந்த பலத்தை நம்பாமல் தேவனையே நமது இரட்சகராக ஏற்றுக்கொள்வது. பதில்கள் உடனடியாக வராவிட்டாலும் பொறுமையுடன் காத்திருக்க கற்றுக்கொள்வது. முடிவாக சங்கீதம் இருபத்தைந்து ஐந்தாவது வசனம். தேவனுடைய வழிகாட்டுதலையும் இரட்சிப்பையும் அவர் மீது முழு நம்பிக்கையையும் வைப்பதற்கு நம்மை அழைக்கிறது.